பொதுவாக பெரிய ஹீரோக்கள் தங்களுக்கு போட்டியாக இருக்கும் நடிகர்களை மறைமுகமாக தாக்குவது போல் வசனங்கள் இருக்கும். இது எல்லாம் படத்தின் பிசினஸ் வியாபாரத்திற்காக வைக்கப்படுவதுதான். இதை தாண்டி நடிகர் simbu நேரடியாக dhanush ஐ நேருக்கு நேர் உன்னை பத்தி நான் பேசுறேன் என்று சொல்லும் அளவுக்கு dhanush க்கு எதிராக ஏழு வசனங்கள் பேசியிருக்கிறார். அது என்ன என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா காலப்படம். காலப்படத்துல வில்லன் லால் simbuவுடன் ஏ நான் பொல்லாதவன் என்று சொல்லுவார். அதற்கு simbu டே நான் கெட்டவன் என்று சொல்ல மாதிரி வசனம் இருக்கும். அடுத்தது வல்லவன். வல்லவன் படத்துல பள்ளி காட்சியில் ரீமாசனை simbu லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவது போல் ஒரு காட்சி இருக்கும். அதில் என் லவர் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்க என் கூட சேர்த்து வைங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல வாசலே நிப்ப பாத்தியா என்று பேசியிருப்பார். இது நேரடியாக dhanush இன் தேவதையை கண்டேன் படத்தை தான் கலாய்த்திருப்பார். அடுத்தது வாலு. படிக்காதவன் படத்தில் dhanush தமன்னாவிடம் என்ன மாதிரி பசங்களை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்னு சொல்லியிருப்பாரு. அதே வசனத்தை வாலு படத்துல simbu கொஞ்சம் மாற்றி வைத்திருப்பார். ஹன்ஷிகா simbuவிடம் சில பசங்களை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும், ஆனா உன்னை பார்த்த உடனே பிடிச்சிருக்கு என்று சொல்வது போல இருக்கும். அடுத்தது வானம். வானம் படத்துல simbu தன்னுடைய காதலிக்காக நாற்பதாயிரம் ரூபாய் பணத்திற்கு அலைவார். அப்போது சந்தானத்திடம் யாரிடம் இந்த பணத்தை கேட்பது என்று டிஸ்கஸ் செய்வது போல ஒரு காட்சி இருக்கும். அதுல simbu dhanush கிட்ட கேட்கலாமா என்று சொல்லுவார். அதற்கு சந்தானம் அவன் உனக்கு நான் கண்டிப்பா தரமாட்டேன் என்று பதில் சொல்வது போல காட்சி இருக்கும். அடுத்தது பீப் சாங். நடிகர் simbu எழுதிய பெரிய சர்ச்சையான பாடல் பீப் சாங். இந்த சர்ச்சை சமயத்தில் dhanush மயக்கம் என படத்தில் எழுதிய காதல் என் காதல் பாட்டை சுட்டி காட்டியிருப்பாரு. பத்திரிகையாளர்களிடம் அவரிடம் கேள்வி கேட்கும் போது அடிடா அவளை வெட்டுடா அவளை என்ற பாட்டை எழுதுறவங்களை எல்லாம் சும்மா விட்டுருங்க என்று கோபமாக பேசியிருப்பார். அடுத்தது அன்பானவன் அடங்காதவன் அசராதவன். அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படத்துல ஒரு காட்சியில simbu விஷால் dhanush என்று யார் வந்தாலும் பிரிச்சு மேஞ்சிடுவேன் என்ற வசனத்தை பேசியிருப்பாரு. அடுத்தது ஈஸ்வரன். தன்னுடைய உடல் எடையை கிட்டத்தட்ட முப்பது கிலோ குறைத்து ஈஸ்வரன் படம் மூலம் ரசிகர்களுக்கு பெரிய ஷாக் கொடுத்தார். அந்த ட்ரைலர் வீடியோவில் அழிக்க வந்த அசுரன் இல்ல காக்க வந்த ஈஸ்வரன் என்று பேசி மீண்டும் dhanush ஐ வம்பு கழுத்திருப்பார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.